வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேர்ஸ்டே சிக்ஸ் டு செவன் வந்து ஒவ்வொரு வாரமும் வந்துட்டு லைவ் வந்து பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கான டாபிக் வந்து பார்த்திங்கன்னா ஆர்த்ரைட்டிசம், சரிங்களா? ஆர்த்ரைட்டிசம் ஆர்த்ரைட்டிசம் அப்படிங்கிறதுல பார்த்திங்கன்னா எல்லா வகையான ஆர்த்ரைட்டிஸுக்கும் ஆர்த்ரைட்டிஸுமே சேரும், சரிங்களா? அதாவது ஆர்த்ரைட்டிஸ்க்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா மெயினான சிம்டம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு வந்து இன்ஃப்ளமேஷன் ஆஃப் the joints, சரிங்களா? அப்போது அந்த இன்ஃப்ளமேஷன் அப்படின்னா வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா மாடர்ன் மெடிசனில் பெயின், ஸ்வெல்லிங், ரெட்னஸ், சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது ஜாயிண்ட்டு ஜாயிண்ட்டு சரிங்களா, ஜாயிண்ட்டில் பெயின் இருந்தாலும் இல்லை ஸ்வெல்லிங் இருந்தாலும் இல்லை ரெட்னஸ் வந்துட்டு இருந்தாலுமே, ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிங்கர்ஸ் இருக்கு இல்லையா, ஃபிங்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான இந்த அந்த சிம்டம்ஸ் வந்துட்டு இருக்கும், சரிங்களா? சரிங்களா? அப்போது அது மாதிரி இந்த மா இந்த இந்த ஆர்த்ரைட்டிஸ், சரிங்களா, அந்த ஆர்த்ரைட்டிஸ் பற்றி தான் நம்ம இன்றைக்கி வந்துட்டு அதுக்கான தீர்வு, சரிங்களா? அதுக்கான தீர்வு, ஆர்த்ரைட்டிஸ் வந்துட்டு வந்தவங்க இல்லை வந்து இது வந்து இருக்கிறவங்க என்ன பண்ணணும், இல்லை அது வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், சரிங்களா? வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், வந்தவங்களுக்கான தீர்வு, சரிங்களா? அது ரெண்டுமே வந்து நம்ம இன்னைக்கு லைவில் நான் வந்துட்டு பேசலான்ட்டு இருக்கேன். உங்களுக்கு யாராவது வந்துட்டு நீட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு டைரெக்டாக நீங்கள் வந்துட்டு கான்டாக்ட் லைவில் வந்து நீங்கள் வந்துட்டு கொஷின்ஸ் கேட்கலாம், ஓகேங்களா? பேசலாம், ஓகேங்களா? இப்போ நான் கொஞ்சம் லலித்து லைட்டாக வந்து நான் சொல்கிறேன் நான் இந்த ஆர்த்ரைட்டிஸ் பற்றி. இது வந்து என்னென்னா இப்போ வந்துட்டு இப்போ எங்கள் புக்கில் வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா எயிட்டி டைப்ஸ் ஆஃப் வந்து வாத நோய்கள் வந்துட்டு இருக்க சொல்லுவாங்க, சரிங்களா? எண்பது வகையான வாத நோய்கள், சரிங்களா? இதில் அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சேரும். எல்லாமே நம்மனா நம்ம முட்டி வலி சொல்கிறாங்க இல்லையா, கொஞ்சம் வயசானவங்களுக்குலாம் வந்துட்டு முட்டி தேஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து ஆர்த் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அது, ஆ சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கவாதம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கை கால் வந்துட்டு விழுந்துருச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆ அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேரலிசிஸ், சரிங்களா? அப்புறம் வந்து பர்கின்சன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அது கை வந்துட்டு நடுங்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா, கீழே விழுந்ததுனால கீழே விழுந்து கை வந்துட்டு நடுங்கிட்டே இருக்கும் சில பேருக்கு, சரிங்களா? அது பேர் வந்து பார்த்தீங்கன்னா பர்கின்சனிசம்னு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரெயினில் இருக்கக்கூடிய வந்து ஒரு ஒரு ஃபால்ட்டு, சரிங்களா? அந்த ஃபால்ட்டு நீங்கள் கீழே விழுந்து உங்கள் பிரெயினில் இருக்கக்கூடிய சில வெசல்ஸ் வந்துட்டு டேமேஜ் ஆகாதனாலையும் அங்கே அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக வந்துட்டு ஒரு பிளட்டு கிளாட் வந்துட்டு இருக்கிறதுனாலே தான் அந்த பர்கின்சனிசம் வந்துட்டு நமக்கு வந்து வருது, சரிங்களா? அப்புறம் வேறு எந்த வகையான வந்துட்டு ஆர்த்ரைட்டிஸு, அந்த ரொம ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், சரிங்களா? ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் ஆர்த்ரைட்டிஸ் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சின்ன சின்ன நம்ம எல்லாம் மோஸ்ட்லி இப்போ மெ வந்து காமனாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபிங்கர் ஸ்மால் ஜாயின்ட்ஸ் சொல்லுவாங்க, சரிங்களா? ஸ்மால் ஜாயின்ட்ஸு ஸ்மால் ஜாயின்ட்ஸ் அப்படின்னா இந்த கை விரல்கள், கால் விரல்கள், சரிங்களா? இந்த மாதிரி இந்த சின்ன சின்ன ஜாயின்ட்ஸை வந்துட்டு வந்து தாக்கும். இது முக்கியமாக வந்துட்டு லேடிஸ்க்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஏஜுக்கு மேலே இருக்கக்கூடிய லேடிஸ்க்கு வந்துட்டு இது காமனாக பல பேருக்கு இருக்குது. சில பல பேருக்கு இருக்குது, பல பேருக்கு வந்து இருக்குது. இதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஸ்ட்ரெஸ்ஸு, சரிங்களா? இது காரணம் வந்துட்டு மன அழுத்தம். மன அழுத்தம் தான் பெண்களுக்கு. இதை பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வந்து இந்த நோய்கள்லாம் வந்து வராது. ஆண்களுக்கு ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் உள்ள ஆண்கள் நான் இது இது வரைக்கும் நான் பார்க்கல. நான் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் நாங்கள் வந்து வந்து எப்படி வேலை பார்த்த நாட்களையும் சரி, நான் கிளினிக்கில் இருந்த நாட்களிலையும் சரி, ஒரு ஆணுக்கு கூட இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் டிசீஸ் வந்து நான் பார்த்தது கிடையாது. அதே மாதிரி இந்த ஆர்த்ரைட்டிஸ் என்ன அப்படிங்கிற அப்படிங்கிற அந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் என்ன இந்த கேஸ் வந்துட்டு அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா வயசானவங்களா இருப்பாங்க. வயசானவங்களாம் யார்? ஒரு ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டிக்கு மேலே, சரிங்களா? மேலே இருக்கவங்களாம் அது வந்து பார்த்திங்கன்னா தா தாத்தா தாத்தாவாக தான் இருப்பாங்க அவங்களாம், சரிங்களா? ம் ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபிஃப்டி ஏஜ்லேயே இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிடுது, சரிங்களா? அதில் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பார்த்திங்கன்னா வந்து தேர்ட்டி ஃபைவ் ஏஜில் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுது ஸ்டார்ட் ஆகுது. இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த இந்த வாத நோய்களில் வந்து பார்த்திங்கன்னா காமனாக வந்துட்டு இருக்கக்கூடிய பார்த்திங்கன்னா கவுட்டு கவுட்டு கவுட்டுங்க அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா யூரிக் ஆசிட் வந்துட்டு அந்த யூரின் வந்துட்டு சரியான அந்த வந்து வந்து ஆ சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா கிட்னியில் சம் ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு இருக்கிறதுனால வரக்கூடியது தான் இந்த கவுட்டு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேங்களா? அப்போ வேறு எந்த வகையான ஆர்த்ரைட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா காமனாக இருக்கக்கூடியது இவ்வளோ தான், சரிங்களா? இப்போ நம்ம இன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்த்ரைட்டிஸ்க்கான தீர்வு, சரிங்களா? இது வந்து எப்படி நம்ம சரி பண்ணிக்கிறது, எப்படி நம்ம சரி பண்ணிக்கிறது, இது வராமல் இருக்கிறதுக்கு நம்ம எந்த எந்த மாதிரியான வந்து ஃபுட்டு நம்ம சாப்பிடணும், எந்த மாதிரியை நம்ம வந்து தடுத்துக்கலாம், அதுக்கு மேலே வந்து என்னென்ன பண்ணணும், சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம வந்து லைவில் வந்துட்டு பேச போகிறேன், சொல்ல போகிறேன். இப்போது டைமிங்லாம் நான் சொல்லிட்டேன் இல்லையா உங்களுக்கு? Okay, thank you.